நம்ம தண்டுவடம் பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாருமே வந்து ஐசிசி பண்ணுறோம் இல்லையா? அதுக்கு வந்து என்ன கெத்தீட்ரு யூஸ் பண்ணணும், என்ன கெத்தீட்ரு யூஸ் பண்ணக்கூடாதுன்றதை நான் சொல்கிறேன். நம்ம யூஸ் பண்ணக்கூடிய கெத்தீட்ரு டிக் பண்ணியிருக்கேன் பாருங்கள். நெல் கேத்தீட்டர் அப்படின்ற பேர் இருக்கும். நெல் கேத்து அல்லது K90 இந்த மாதிரி பேரில் இருக்கும். இது எப்படி இருக்கும்னா, இந்த டியூப் எல்லாருக்குமே தெரியும், இந்த மாதிரி வரும். அதனுடைய நுனிப்பகுதியில் வந்து இதான் யூரின் வந்து வர்ற பாதை. இது இந்த பகுதி தான் உள்ளே போடணும் இல்லையா? இந்த இடத்துல வந்து ஓட்டை இருக்கும். இதனுடைய நுனிப்பகுதி வந்து பிளண்டாக இருக்கும், வளைவாக இருக்கும். இந்த மாதிரி இருக்க டியூப் தான் நம்ம வந்து பயன்படுத்தணும். இது பயன்படுத்தும் போது தான் நம்ம டியூப் வந்து உள்ளே விடும்போது ஆணுறுப்பை வந்து சேதப்படுத்தாமல் இருக்கும். இந்த மாதிரி பிளண்டாக உள்ள டியூப் தான் பயன்படுத்தணும். சில கெத்தீட்ரு வந்து சக்சன் கெத்தீட்ரு, இதுவும் சேம் இதே மாதிரி தான் இருக்கும், இதே மாதிரி தான் இருக்கும். இதுக்கு பேர் வந்து சக்சன் கெத்தீட்ரு. இது நம்ம பயன்படுத்தக்கூடாது. இது எப்படி இருக்குன்னா, நுனிப்பகுதி அப்படியே கட் பண்ண மாதிரி இருக்கும் சிசரில். இதில் வந்து ஹோல் ஓட்டை வந்து இந்த நுனிப்பகுதியில் இருக்கும். இங்கே வந்து மேலே இருக்கும், இங்கே வந்து இந்த லாஸ்ட்டில் எண்டில் இருக்கும். இந்த நுனிப்பகுதி வந்து இதுதான் உள்ளே விடுற பகுதி. அப்படியே கத்திரிக்கோலில் கட் பண்ண மாதிரி இருக்கும், ஷார்ப்பாக இருக்கும். இந்த பகுதியை உள்ளே விட்டோன்னா கண்டிப்பாக உள்ளே விடும் போதே எவ்வளோ தான் ஜெல் தடவி உள்ளே விட்டாலும் உள்ளே குத்திரும், காயப்படுத்தி விட்டுரும், ரத்தம் வர ஆரம்பிச்சிரும். ஸோ நிறைய இடத்துல தவறுதலாக இந்த மாதிரி கெத்தீட்டர்லாம் பயன்படுத்துகிறாங்க, தவறுதலாக இந்த மாதிரி கெத்தீட்டர் கொடுக்குறாங்க. நீங்கள் வாங்கும் போது செக் பண்ணுங்கள், பேர் இந்த பேரில் இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. நெல்கேத் அப்படின்ற பேரில் இருக்கும், NELCATH இந்த பேரில் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அதனோட நுனி பகுதி இப்படி பிளெண்டாக வளைவாக இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ண மாதிரி இருந்ததுன்னா இதை நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்தக்கூடாது. அந்த டியூப் வந்து எது பயன்படுத்தணும் எது பயன்படுத்தக்கூடாதுன்ற ஒரு பதிவை அடுத்த ஒரு பதிவில் நான் போடுறேன். ஓகேவா? Thank you.